செம்பருத்தி, சங்குப்பூ, நித்திய கல்யாணி இந்த மூன்று பூக்களையுமே சரியான திசையில் வச்சு நம்ம வளர்த்துக்கிட்டு வரும் பொழுது நம்மளுடைய வீட்டிற்கு மகாலட்சுமி வருகை கொடுப்பார்கள். செல்வம் வந்து பெருக ஆரம்பிக்கும். பஞ்சபூதங்களும் நம்மளுக்கு வந்து துணையாக நிற்பார்கள். நம்ம தொட்ட அனைத்தும் துலங்க ஆரம்பிக்கும். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா, இந்த செம்பருத்தி பூ, சங்குப்பூ, நித்திய கல்யாணி இந்த மூணு பூக்களுடைய வாஸ்து பலன்களையும் மருத்துவ நன்மைகளையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மூணு பூக்களுமே உங்கள் வாழ்க்கையில் வந்து நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது. முக்கியமாக இந்த பூக்களை நீங்கள் வீட்டில் வளர்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஃபஸ்ட்டு வந்து செம்பருத்தி பூவை பார்க்கலாம். செம்பருத்தி பூவை வந்து தெற்கு திசையில் வச்சு வளர்க்குறது ரொம்ப சிறப்பு. இதை நீங்கள் கரெக்டான முறையில் பராமரிச்சுட்டு வரணும். செம்பருத்தி பூ வந்து அம்மனுடைய புனித பூ. ஸோ வந்து செம்பருத்தி பூ உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அம்மனே உங்கள் வீட்டுக்கு வருகை வந்துட்டு வருவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் வந்து செல்வம் வந்து செழிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டும் பொழுது சில வாஸ்து தவறுகள் வந்து செஞ்சுருப்பீங்க. அந்த தவறுகளை வந்து சரி செய்யும் சக்தி வந்து செம்பருத்தி பூக்கு இருக்குது. ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் கட்டாயம் வளர்க்க வேண்டிய ஒரு பூ வந்து செம்பருத்தி பூ. கண்ணுக்கு சிவப்பு கலரில் இருக்கிறதுனால இது தீய சக்திகள் எல்லாத்தையும் விரட்டக்கூடிய தன்மை வந்து இந்த செம்பருத்தி பூக்கு இருக்குது. அதாவது நம்ம வந்து கண்ணு பற்றும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பில்லி சூனியம் ஏவல் இது எது எல்லாத்தையுமே விரட்டி அடிக்கும் தன்மை வந்து இந்த பூக்களுக்கு இருக்குது. அதாவது தீய சக்தி எல்லாத்தையுமே விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த செம்பருத்தி பூக்கு இருக்குது. அதனால் கட்டாயம் நீங்கள் வளர்க்க வேண்டும், சரியான திசையில் வளர்க்க வேண்டும். செம்பருத்தி பூக்களுடைய மருத்துவ நன்மைகள்னு பார்த்தோம்னா, இது முடி வளர்ச்சிக்கும் முடி உதிர்தலை தடுக்கிறதுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த மூலிகை செடியாகும். ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவியாக இருக்குது. சீரண பிரச்சனைகள், உடலை குளிர்விக்கும் தன்மையும் இந்த செம்பருத்தி பூக்கு இருக்குது. இதை வீட்டில் எப்படி எங்கள் சைடில் வைக்கணும் அப்படின்னா, வாசப்படிக்கு அருகில் இல்லைன்னா தெற்கு மூலையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. இதை வாரம் ஒரு முறை வந்து இதுக்கு பூஜை செய்கிறது மிக மிக சிறப்பு. அடுத்து வந்து சங்குப்பூ தாங்க. சங்குப்பூவை வீட்டில் வளர்க்குறதுனால நம்மளுக்கு என்ன நன்மை அப்படின்னா, சங்குப்பூ தீய சக்திகள் எல்லாத்தையும் நீக்கும் சக்தி கொண்ட ஒரு பூ. இது அழகுக்காகவும் பயன்படுத்தலாம், பூஜைக்காகவும் பயன்படுத்தலாம். இதை வந்து இந்த பூக்களை வந்து விநாயகருக்கும் ஐயனாருக்கும் வழிபட்டு நம்ம வழங்கி வந்தோம்னா நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வைக்கிறது நல்லது.
இதோட மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நினைவு ஆற்றலை அதிகப்படுத்தும், மூளையோட செயல்திறனை வந்து மேம்படுத்துறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. மன அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டது. தூக்கத்தை நம் தூக்கமே சில பேருக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கத்தை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. கண் நோய்கள் மற்றும் பசியை தூண்டும் சக்தியை கொண்டது இந்த சங்குப்பூ. இந்த சங்குப்பூவை நீங்கள் காலையில் எந்திரிச்சு அப்படியே பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு மன நிம்மதி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும், ஒரு மன அமைதி இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த பூக்களை பார்க்கும்போது உங்களுக்கு மனநோய் எல்லாமே பறந்து போக ஆரம்பிச்சிரும். இதை வீட்டில் எந்த சைடில் வைக்கலாம் அப்படின்னா இதுக்கு வந்து நேரடி சூரிய ஒளி தேவையில்லை. அதனால வந்து ஏதாவது ஒரு நிழல் நிழல் படுற மாதிரியான இடத்துல வச்சு நம்ம வளர்க்கலாம். அதாவது முக்கியமாக ஏதாவது மரத்துக்கு கீழே அந்த மாதிரி கூட நம்ம வளர்த்துக்கலாம். இதுக்கு வந் இதை வந்து அலங்கார செடியாகவும் வளர்க்கலாம். நித்திய கல்யாணி செடியோடைய வாஸ்து நன்மைகள். நித்திய கல்யாணி செடி வந்து நிதானத்தையும் மன அமைதியையும் தரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த செடி. சில பேர் எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டமாகவே இருப்பாங்க, ஒரு அமைதியே இருக்காது, மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது அனைத்தையுமே சரி பண்ணக்கூடிய செடினா அது நித்திய கல்யாணி செடி தாங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய செடியும் நித்திய கல்யாணி செடி. சில பேர் வீட்டில் எப்போவுமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வீட்டில் நீங்கள் நித்திய கல்யாணி செடியை வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படும், திருமண வாழ்க்கையில் ஒரு பந்தம் ஏற்படும். ஸோ வந்து கல்யாணம் ஆனவங்க வந்து கட்டாயமாக வளர்க்க வேண்டிய ஒரு செடி வந்து இந்த நித்திய கல்யாணி செடி. இந்த செடியை வந்து நீங்கள் தென்மேற்கு திசையில் இல்லைன்னா மேற்கு பக்கத்தில் நீங்கள் வச்சு வளர்க்கணும். இதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நித்திய கல்யாணி வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து இருக்குது. இதில் வந்து வின் கிறிஸ்டின், வின் பிளாஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வந்து கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து இருக்குது. அது கேன்சரை தடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்ல ஒரு மூலிகையாக செயல்படும். சர்க்கரை நோயாளி இருக்கிறவங்க இந்த நித்திய கல்யாணி செடியோட பூக்களை எடுத்து டீ போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா சர்க்கரை அளவு வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். தோல் பிரச்சனை அனைத்தையுமே உங்கள் வீட்டில் ஒரு பூச்செடி இருந்தால் கூட உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த பூச்செடி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு எப்போதுமே நல்லதே நடக்கட்டும்.